அட்டியா என்னங்கட்டி ஒரே ஆட்டம் தாங்க முடியல தாங்க. ஆ? என்ன ஆள் இல்லாத குளிர் விட்டு பிடிச்ச உங்களுக்கு உடம்புக்கு? ம் என்ன ஆள் இன்னைக்கு நான் வராள் ஒன்று கூட தெரியாமல் பயம் இல்லாத உக்காந்துக்கிட்டு கடை பேசுறீங்களா கடை? ம் எட்டி அடிபட்டலா? ம் எம்மா திமிரு இருந்தா? ம் வாசலில் நின்றுக்கிட்டு எப்போ பாரு போனதுலேருந்து இந்த கடையாக தான் இருக்க மாட்டேக்கு. என்னதான் கடை பேசுறீங்களா? ஏட்டியா ஏ எடுபட்டலா? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்போ பாரு இப்படி உடுடுடுடா மூணு பேரும் சேர்ந்து சேர்ந்து கடையை பேசுறீங்க. என்ன கடை பேசுறீங்கன்னு ஒன்றும் வழங்கலையே. வரட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இப்போ தானே வாரேன், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்படி ஒரு தெருவில் போய் அப்படி ஒரு தெருவால் வந்தோம்னு வச்சுக்கோ, நீங்கள் என்னென்ன வேலை பண்ணி வச்சுங்க, ஏறு ஏறு பண்ணி வச்சுங்கன்னு தெரிஞ்சு விடும் பாரு, தெரிஞ்சு உங்கள் லட்சணமெல்லாம். ம் அழி யாரட்டி அங்கே? ம் ஒட்டு பாவடை போட்டுக்கிறா? ம் குட்டை பாவடையாது ஒட்டு பாவடையா? எனக்கு ஒன்று ஒன்று வழங்கலட்டா? ம் என்னட்டு உங்கள் கூட்டத்தில் ஒருத்தைய கூ சேர்த்து வச்சுருக்கீங்களே, எவ அவ முகரைய பாரு முகரைய. ம் ம் கல்யாணம் ஆன ஆகாத குட்டி கூட உங்களுக்கு என்னட்டி பேச்சு வண்டி கிடக்கு பேச்சு? ம் நவுறு இருந்தாட பார்ப்போம் ஆளை.
ஏட்டி என்னடி இது வந்தது வராது என்ன கொல்ல கொல்லன்னு கொலைக்குதம்மா. ம் நானும் என்னமோ வீர வசனமெல்லாம் பேசணும், இந்த பொம்பளை போட்டு நல்லா திட்டு திட்டுன்னு திட்டி போடலாம்ட்டு வந்த வேகத்துக்கு நம்மளெல்லாம் அலட்டி கட்டி அடிக்குது. ம் எம்மா இதுக்கு போனதை விட இப்போ நல்லா நூறு மடங்கு தெம்பு ஏறி வந்திருக்குதே தெம்பு. ம் கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட போயிருக்குதுன்னு நினைக்கிற. எட்டிய அங்கே அங்கே கடை கண்ணி இருக்கும், வாங்கி தின்னுப்புட்டு நல்லா ஒட்டம்ப பூத மாட்டா ஏற்றிக்கிட்டு வரலாம் அப்படின்லாம் வந்திருக்குது ஓ இந்த பொம்பளை ஓ. ஆமாம் இன்னும் ரெண்டு ஆளை காணுமே ஏட்டி சொல்லி உன் மாமியாரை காணுமே எங்கிட்டு. இந்த ஏ ஏட்டி ரேக்கா உன் மாமியாரையும் காணும். ம் இப்போ இந்த பொம்பளை போய் என்ன பண்ணி வைக்க போதோ தெரியல. இந்த ரேக்கால யாருன்னு அடையாளம் தெரியலையே, என்னன்னு தெரியலையே டி. ஏட்டி இன்னைக்கு என்னமோ நடக்க போகுது டி. பாவட்டி அவளுக்கே ஒன்றும் புரியலை. அவள் குட்டை பாவடை போட்டா என்ன, ஒட்டு பாவடை போட்டா நமக்கு என்ன வந்து கிடக்கு? எவ்வளோ எத்த போட்டு போடுறா இந்த பொம்பளைக்கு. வ வந்ததும் வராதும் உள்ளே போய் குளித்தோம் சாப்பிட்டோம் அப்படிலாம் கிடையாது பார்த்துக்க. இவள என்னத்தை தான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல. தொலைக்கிறது என்னைக்கு தொலைச்சி கட்டிக்கிட்டு நான் போகணும் எங்கிட்டோ. கடவுளை கடவுளை என் ரெண்டு பிள்ளைகளுக்கு தாலியை கட்டி வச்சுப்பிட்டு சீக்கிரம் எஸ்கேப் ஆகணும் இந்த வீட்டை விட்டு. ம் அப்போ என்னை இழுத்து வச்சு என்னத்தை பாப்பறக்கு இந்த பொம்பளை. ம் ஏன்னா அக்கா தங்கச்சிகளுக்கு அவன் பெத்த புள்ளைகளுக்கெல்லாம் சீர் ஜனத்தி சேர்த்துக்கு என் புருஷங்காரன் தானே இழு இழுச்ச வாயி மூஞ்சி மொசரையும் பாரு. எம்மா என்னமோ தேவாங்கு கணக்கில் போணுச்சு, இப்போ மலை மாடு கணக்கில் வந்திருக்குமா இது.
ஹலோ, இந்த ஓல்டு லேடி யாருக்கா? பஞ்சவர்ணக்கா? இந்த லேடியை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நான் பார்க்கும்போது மண்டையில எல்லாம் முடி இருந்த மாதிரி இருக்குது. யார் இது? ம் என்ன என்னை குட்டை பாவாடை ஒட்டு பாவாடைன்னு சொல்லிட்டு இருக்காங்க? நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களாக்கா? யாருக்கா இந்த லேடி? ம் தெருவில் எதுவும் குப்பை குப்பை பொறுக்க வந்துச்சா? எங்க வீட்டுல குப்பை பொறுக்கிற வேலைலாம் இருக்குது பாட்டி, கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி தரீங்களா? ம் பாட்டி உங்களை தான் பேசிட்டு இருக்கேன், என்ன காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க? ஐயோ என்ன அந்த அக்காங்களா ரொம்ப அலச்சா ரொம்ப அதிர்ச்சியில இருக்கிற மாதிரி இருக்கு. அக்கா நீங்க பயப்படாதீங்க, இந்த மாதிரி வயசான பொம்பளைங்களுக்குலாம் நம்ம ஏன் பயப்படணும்? ம் என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, நான் என்னென்ன வேலைலாம் பண்ணிருக்கேன்னு. ம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அத்தை.
அக்கா உங்ககிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்ன திரும்ப திரும்ப நடிக்க போய் நிற்கிறீங்களே, யார் இந்த லேடி? இந்த பாருங்கம்மா, கொஞ்சம் எங்கள் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுங்க, குப்பெல்லாம் கிடக்குது. ம் நானே பொறுக்க வேண்டியதாக இருக்கு. ம் ஒரு வேலைக்காரி வையினாலும் வைக்க மாட்டேங்கிறாங்க. சரி இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு பழைய சாப்பாடு டீ காப்பி எல்லாம் இருக்கு, எடுத்து தாரேன்.
ஐயோ அக்கா, என்னக்கா இவ என்னமோ பேசுறாளே, யாருன்னு தெரியாத பேசிக்கிட்டு இருக்காளா இவ? ஐயோ மாட்டிக்கிட்டாளே, பாவம் பாவம். இன்னைக்கு என்ன ஆவ போறாளோ மொட்டச்சி கையில. ம் ஐயோ ஐயோ மொட்டச்சியை போய் குப்பை பொறுக்க வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாளே. ம் தெருவில் ஏதோ ஒரு தெருவில் ஏதோ ஒரு பொம்பளை குப்பை பொறுக்க வந்தேன்னு ஒரு வாட்டி சொன்னதுக்கு போட்டு ஜம்மடி கிழிச்சு பிடிச்சி உன் மாமியார் வயசான பொம்பளை கூட இல்லாமல் அம்மா தெம்பு எங்களுக்கு தான் வந்ததோ. இன்னைக்கு இந்த ரேக்கா மாட்டின எக்கா இன்னைக்கு. ஐயோ ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டா. ஏட்டி ஏ ரேக்கா சத்த கம்மனை இருட்டி வாய் கையை சுருத்திக்கிட்டு அழுத்திக்கிட்டு ம் யார் எவருன்னு பேச மாட்டேட்டி. ஏட்டி ம் இது யாருன்னு தெரியாதா பேசிக்கிட்டு இருக்கிற?
என்னக்கா ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன ஒண்ணுமே புரியல, வாய்க்குள்ளே பேசுறீங்க, வேகமா பேசுங்க. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு எதுக்கு நீங்க ஸ்லோவா பேசிக்கிட்டு இருக்கீங்கக்கா?
அப்படியா ஆமாம் ஆம்பளை நான் கட்டுக்கிட்டாளா? ம் ஏம்மா திமிரு இருந்தால் குப்பை பொறுக்க வந்துடும். எடுபட்ட சிரிக்கி, என் சிரிக்கி மாவ சிரிக்கி, என் வீணா போன சிரிக்கி, என் கேடு கட்ட சிரிக்கி, என் கொல்லையில் போவ சிரிக்கி.
கிழிஞ்சுதுடி இன்னைக்கு கிருஷ்ணகிரி. ஐயோ ஐயோ என்னடி இவ தொகையா பா பேசுகிறாள? ம் பாட்டு பாடுற மாரி பேசுகிறாளே என் மாமியாக்காரி. ஐயோ ஐயோ அவ என்ன வாயை அதிர்ச்சி போய் நிற்கிறா, என்னன்னு ஒன்று கூட அவளுக்கு புரியாது. வெளிநாட்டில் இருந்தவளுக்கு என்னத்தை புரிய போகுது? அத்தை அத்தை என்ன அத்தை நீங்கள் பட்ட எடுப்பு என்ன நம்ம பேசிக்கிட்டு கிடக்குறீங்களே? இருங்க அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க அத்தை, அப்புறம் திட்டிக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க ஒரு நிமிஷம். ஐயோ காதுலே வாங்காதீங்க அத்தை, வாங்காதீங்க அத்தை, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க. எது சொன்னாலும் அப்புறமா பேசிக்கலாம் நீங்கள் அத்தை.
அடி போட்டு கிறுக்கு குண்டானி வாயை முடிக்கிட்டு செவனோன்னு நிற்கணும். ஓரத்தில் ஓரத்தில் எவ்வளோ ஒருத்தைய சேர்த்துக்கிட்டு கூத்தடிக்கிறாளோலாம். என்ன யாருடைய உனக்கு கொடுக்காக்க வந்திருக்கு, குப்பை பொறுக்க வந்தவ, ம் வாச பொறுக்க வந்தவ, பழைய சோறு கொடுக்குறாங்களா? பழைய சோறு ஏன் வீட்டு சோட்டை நூறு பேர் திங்கிறாங்க. என்ன போய் பழைய சோறு வீட்டில் கொசினி வேலை செஞ்சுவிட்டு பழைய சோறு வாங்கி திங்க சொல்கிறாள். இவ்வளோ அம்மா திமிரு இருக்கும் உங்களுக்கு. ம் பா போட்டுக்கிட்டு தொட தெரிய மேலே ஏற்றி கட்டிக்கிட்டு பாவாடைய பாவாடைய பட்டியா பாவாடைய கிழிஞ்சு போய் நிற்கிற குடும்பக்காரியாவ. ஏட்டி கல்யாணம் ஆயிடும் ஆனவளா என்ன ஏதுன்னு ஒன்று வழங்கலாட்டி. ம் உனக்கு எம்மா திமிருன்னா ம் பாடலை போவ என்னைய போய் ப ப பத்து பாத்திரம் தேக்க சொல்கிறாளா பைத்தியக்காரே. ம் என் வீட்டில் என் மர்ம உள்ள போட்டு நான் அம்மா டார்ச்சர் பண்ணுறேன், என்ன பேச்சு வச்சிருக்கா பத்தியாவா? இவ்வளோ சும்மா விடுறதில்ல பாரு. ம் ஏட்டி அவட்டி நீனு எந்த ஊர்லேருந்து வந்துருக்குறோம்? இம்மா திம்மு சிலுக்கு தனம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ம் இவங்க பெரிய ஆளை நீனு. ம் என் பேட்டியெல்லாம் வெளிநாட்டில் என்ன லட்சக்கணக்கில் சம்பளம் சம்பாதிக்கிறாள் திரும்ப உனக்கு. ம் என் பேரனூலேருந்து என் மவனிலேருந்து என் மவளிலேருந்து எல்லாம் நல்ல சம்பளம் சம்பளம் வாங்குறாளவோ, சம்பாத்தனக்கார புருஷனை கட்டிக்கிட்டு இருக்காளவோ. எம்மா திமிரு இருந்தா நீ என்னைய உங்கள் வீட்டில் குப்பை பொறுக்க கூப்பிட்டுருப்ப. என்ன பட்ட குப்பை பொறுக்கிற மாதிரி இருக்கு. அட்டி அட்டி எடுபட்ட சிரிக்கும் அவ சிரிக்கி, என் கேனம் அவ கிறச்சி. ம் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்றுக்கிட்ட பேசிட்டு இருக்க. வாங்க. ம் நீ எவ அவ எந்த ஊருக்காரி எங்கே வந்து என்னத்தை பேசிக்கிட்டு என் வீட்டு வாசல் நின்றுக்கிட்டு என்ன குப்பை பொறுக்க சொல்லி உனக்கு என்ன பண்ணுறது? இப்போ உன் கை காலெல்லாம் உடச்சி கிடச்சி உடச்சி மொசலை கட்டியா பாரு, மொசலை கட்டியா.
ஏய் அப்பா, நல்லா இன்னைக்கு மாட்டிக்கிட்டா பாரு. ஏன் உன் மாமியாரும் என்ன ஏதுன்னு கேட்காம ஒன்று உதறி தள்ளிவிட்டு தானே கேள்வி கேட்குது. என்னம்மா எவ்வளோ அடிச்சுக்கிட்டு குத்திட்டு கிடக்கட்டும், வேடிக்கை தான் பார்க்க போகிறேன் நான். எனக்கு இதுக்கு மேலே நான் தடுக்கிறதுக்கெல்லாம் தம்பு இல்லைக்கா. நீனு செத்த செவனோன்னு நெல்லு. அவளுக்கு என்ன சின்ன வாயா இருக்குது, ரேகாவுக்கு நல்ல பெரிய வாயாத்தான் இருக்குது. நல்லா கேள்வி கேட்டால் வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் அடிப்பிடி சண்டை வாங்கிட்டு கிடக்கட்டும். அவனு சும்மா இல்லை, தூக்கி உன் மாமியாரை தூக்கி போலீஸ் ஸ்டேஷனில் போட்டாலும் பர பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நாளைக்கு நிம்மதியாக இருக்கா. ம் ம் நடக்கிற சண்டையை பார்ப்போம். அத்தை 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 எங்கே பாருங்க அத்தை, இருங்க அத்தை, திட்டாதீங்க அவளை. அவள் யாருன்னா நம்ம அம்பு சத்தம் இருக்கிறாங்கல்ல. ம் அத்தை சொல்கிறத கேளுங்க அத்தை.
அடி போட்டி. ம் ஏனி மரம் வாழ்ந்துக்கிட்டு எகிட்டாளுங்கிட்ட அவளை மறக்கிறிய? ம் நூறு அவங்க டோஸ்டாக இருந்தாலும் ஒரு பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு மழையாக கொடுக்க தெரியாது. ஒரு சிரிக்க வச்சுக்கிட்டு என்னமோ சப்போர்ட் பண்ணுறாள், சப்போர்ட் எட்டக்க பாட்டி. அம்புஷத்துக்கு என்ன வந்து கிடக்கு? ஆ வரா வர நல்ல நல்ல டெம்பெல்லாம் ஏறி போயிட்டு வந்துருக்குற அம்புஷம். ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தள்ளு அம்புஷத்தை இழுக்கிற அம்புஷத்தை, இங்கே நடக்கிற பிரச்சனை இல்லை. ம் எட்டியா இங்கே ஆரட்டி, நீ யாரட்டி? ம் நீ எந்த ஒரு காரி எங்கே வந்து நின்றுக்கிட்டு யாரை குப்பை பொறுக்க சொல்லிவிட்டு எம்மா திமுறா நிற்கிற பத்தியா? திமுறா டா வாரு ஓரத்தில் கிழிஞ்சு கிடக்க பத்தியா பாவாடை, அந்த பாவாடை பிடிச்சி சரக்கு புறக்குன்னு கிழிச்சு போட்டேன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளோ விட்டம் தெரியாது பாட்டுக்க. எல்லாம் மானபங்கப்பட்டு சிங்க சிரிக்கி சீலை பண்ண பிடிச்சி நிற்கணும் பார்த்துக்க தெரு தெருவா. ம் யாரை வந்து என்ன குப்பை ஒருக்க சொன்ன குப்பை? ம் மூஞ்செல்லாம் மூஞ்ச பட்டாலே குப்பை மாதிரி தான் இருக்குது. குப்பை வைக்க குப்பை ஒருக்கிறான் குப்பை மகர கட்டையில். ம் எட்டி இத்தனை பேஜ் போயிருக்கு, என்ன திமிரு இருந்தால் நீ நின்றுக்கிட்டு இருக்கிற நீனு நின்று.
இங்கே பாரு ஓல்டு லேடி, சும்மா வாயை திறந்து நான் உன்னைய குப்பை தான் பொறுக்க சொன்னேன். ம் நீ வந்து தேவையில்லாத பேசிட்டு இருக்காத. நீ எது உங்க வீடு, இங்க இருக்கிறதெல்லாம் எங்க வீடு பார்த்துக்க. தேவையில்லாம வந்து நின்றுக்கிட்டு எங்க வீட்டில் நின்றுக்கிட்டு எங்களையே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கியா? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத சில்லிகள். ம் எப்படி பேசுது பாரு இந்த பொம்பளை. அக்கா என்னங்கக்கா மூணு பேர் நின்றுக்கிட்டு அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன என்னென்னமோ பேசிட்டு இருக்கு இந்த பொம்பளை. இந்த பொம்பளை இருங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி தூக்கி கொண்டு போய் உள்ள போட்டாதான் சரிப்பட்டு வரும் இந்த பொம்பளைலாம். ம் முடியும் முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ம் முன்ன விட நல்ல ஆளுகளை நாங்கள் வச்சு வேலை பார்ப்போம். ம் பேசுது பாரு பேச்சு. இத்தனை நாள் இந்த ஊரில் இல்லைனாக்கா உங்களுக்கு நீங்கள் என்னென்னமோ பேசுவீங்களா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு மூஞ்சி மொசரையும் பாரு, சொட்ட மண்டை.
ஏக்கா இவளுக்கு நேரம் தான் சரியில்லை போல இருக்குக்கா. உன் மாமியாரையே சொட்ட மண்டன்னு சொல்கிறதுக்கு என் மாமியாரும் உன் மாமியார் அவ மாமியார் மூணு பேரும் பயப்படுவாங்க. இவ எம்மா ஈஸியாக சொல்லிவிட்டா பத்தியா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ம் என்னமோ வாங்கி கட்டிக்க போறா பாரு. சொல்ல சொல்ல கேட்காத, என்ன சொல்கிற வேகமாக சொல்லுன்னு சொல்லி நம்மளை என்னையே காட்டி கொடுக்க பார்க்குறாளே இந்த பொம்பளை கிட்ட. பத்தத்துக்கு சொட்ட மண்டன் வர சொல்லிவிட்டா. இன்னைக்கு இவ என்ன அடி வாங்க போகிறாளோ தெரியலையே.
யாரா இருக்கும் இந்த போடு போடுறா? கிட்ட போய் பேச வேண்டியிருக்கு. ம் அடிப்போம்னு பயமும் இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு திமிரில் பேசிக்கிட்டு இருக்கிறா? ஆ உனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்மில் விட்டுருவோம், தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு லாடம் கட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாளா? யாரா இருக்கும்? ஒன்றும் வழங்கலையா? ஏட்டியா நீ யாரு இந்த தெருவில் உனக்கு எத்தனை நாள் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ம் சொல்கிற என்ன இப்போ?
ம் யாரை பார்த்து நீங்கள் என்னன்னு கேட்குறீங்க நீ? ம் நான் அம்புச்சதோட மருமவ தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ம் நான் வெளிநாட்டிலேருந்து இப்போ தான் வந்திருக்கேன். என்னமோ இந்த ஊரில் யாரும் இல்லாதால நீங்கள் வந்து எங்களையே யாருன்னு கேட்பீங்களா? ம் உங்களுக்கு எம்மா திமிரு. இப்போவே நான் எங்கள் வீட்டுக்காருக்கு சொல்லி உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. இனி இந்த தெருவுக்கே வராத அளவுக்கு நான் பண்ணி வைக்கிறேன் உங்களை. ம் எம்மா திமிரு இருந்தால் என்கிட்டே வார்த்தை பேசிகிட்டு இருக்கீங்க. ம் பத்தாயிரத்துக்கு அந்த அக்காங்க எவ்வளோ அமைதியாக இருக்காங்க, அவங்கள வந்து அம்மா பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்களே. உங்களுக்கு இவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்குங்க. பார்த்து நடந்துக்கிறதா இருந்தால் நடந்துக்குங்க, இல்லைன்னா உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுருவேன்.
ஓஹோ, நீனாம்மா? ஏன் வாம்மா, என் ஒத்தலை வாக்கு. ம் நீ தானே உன் மாமியால தூக்கி ஜெயிலில் போட்டு போன பாட்ட பாவி பா சண்டால படுபாவி நீ தானே டீ கட்டி. ம் என்ன பாடு பட்டி விட்டு போனேன். ம் வந்தா அப்போ என்னமோ புடவை இருட்டி சுட்டீரி போட்டுட்டு நின்றுட்டு இப்போ என்ன வெளிநாட்டுக்கு போயிட்டு சொகுசுல பாவாடெல்லாம் கிழிஞ்சு போய் இன்னும் கொஞ்சம் தான் இருக்க மாட்டுக்கு இடுப்பு தெரிஞ்சிட்டு. ம் நீ என்ன ஒரு பொம்பளைன்னு பேசிக்கிட்டு இருக்கிற. ஏற்றே நான் யாருன்னு தெரியலையே, தெரியுது தெரியல. என்ன போய் சொட்ட மாட்டேன்றியே? உன் லட்சணத்துக்கெல்லாம் போர் முட்டி எங்கே மகர கட்ட பேசுகிறா பேச்சு. அங்கிட்டே உன் மா மாமியாக்காரி உன்னை எப்படி தொட்டலாம் முட்டுறான்னு திட்டம் போட்டு நின்றுட்டு இருக்குண்டா. நான் தானே ச சப்போர்ட் கொடுத்து இட்டுக்கிட்டு வாரேன். இங்கே ஆறு டீ என்கிட்ட மோதிட்ட பாரு நீனு. உன்னை சும்மா விடுற மாரி இல்லை பார்த்துக்க. உனக்கு என்ன பண்ணி வைக்கிறேன்னு மட்டும் பாரு டீ, அப்புறம் தெரியும் நான் மொட்டச்சியா என்னான்னு. ம் என்ன பேசுகிறா பேச்சு. ஏட்டியா யார் எவடன்னு தெரியாத நீ இம்மா திமிரு பேசிட்டிய திமிரு. இப்போ தெரியாத கழுவி வேண்ட பக்கம் வந்தாக்கா அப்போ அம்மா பேச்சு பேசுவியே. ஆ அப்போ என்ன மரியாதை உன்னெல்லாம் எந்த ஊரில் பெற்றாங்க, எந்த ஊரில் நீ வளர்ந்த, எங்கே போய் இருந்துவிட்டு போயும் போயும் ம் இந்த டெக்குட்டு பக்கம் ஒரு நல்ல பெ மட்டமான ஒரு கிராமத்தில் பிறந்துவிட்டு நீ இப்போ வெளிநாட்டுக்கு போனியா அழுக்குன்னு என்னமோ தசு புஷு கிஷுன்னுக்கிட்டு கிடக்கிறன்னு உன் வேலையெல்லாம் இங்கே காட்டக்கூடாது டீ, கிழிச்சி கவுரு நட்டு விடுவோம் நட்டு பாட்டுக்க.
ஐயோ அத்தை நீங்களா? ஐயோ சாரி அத்தை, நான் யாரோ குப்பை தான் பொறுக்க வந்திருக்காங்க தெருவுக்கு தெருவு, நகராட்சியிலேருந்து ஏதாவது எடுத்துட்டு ஒரு குப்பை போ போட்டு போவாங்க அப்படின்னு தானே அத்தை நான் வந்து உங்களை தப்பு தப்பாக பேசிட்டேன். ஐயோ வாய் வள கொ கொளருது எனக்கு. சாரி அத்தை, உங்களை நான் இப்படி பேசிருக்கவே கூடாது அத்தை. நீங்கள் எதுவும் பேசாதீங்க அத்தை, தப்பாக எடுத்துக்காதீங்க அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை. அக்கா பஞ்சவர்ண அக்கா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அத்தை, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் எனக்கு தெரியாமல் பேசிட்டேனே. ஐயோ அத்தை இங்கே நீ எதுவும் பேசாதீங்க அத்தை, தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
உன் மாமியாரை பற்றி எல்லாருக்கும் தெரிய மாட்டேங்குல்ல. ம் என்ன நடுங்கு நடுங்குறா பத்தியாவ? ம் மொட்டைச்சின்னா சும்மாவா? ஏ அப்பா எக்கா, இந்த வீரவாசனம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உட்டியே உன் மாமியாரை ரெண்டு துண்டா ஆக்க போகிறோம்னு அதெல்லாம் கொஞ்ச நேரம் சுருட்டிக்கிட்டு அடக்கிக்கிட்டு இரு எக்கா. இப்போ போன மாமியார் ட்ரிப்புளாக வந்திருக்கு பாரு. செத்த கம்முன்னு இருந்துக்கு அடக்கி வாசி.
பாட்டியா அக்கா என்ன பேசி பேசுகிறாளே என் மருமவ. ம் பாத்தியாவ சட்டைய நட உடைய. ம் எங்களோட பாரம்பரியத்தையே கெடுத்து விட்டாள் அக்காவ. எடுபட்ட சிரிக்கி மாவ சிரிக்கி என் வாழ என் வீட்டை கெடுக்க வந்த படுபாவி. ம் படுதேசி பர்தேசி எப்படி பண்ணிக்கிட்டு திரியிறா பாரு. சட்டையை பாரு, சட்டையை தொட தெரிய மாட்டுக்கு கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் காற்று அடிச்சுன்னா சுட்டீரி தூக்கிக்க மாட்டுக்கு அந்த மாதிரி இருக்கு. ஒரு பாவடையை போட்டுக்கிட்டு என்ன பேச்சு பேசுகிறா. ம் சாணா மொட்டை அக்கா நல்லா நாக்கு பிடிங்கிக்கிற மாதிரி கேட்டுரு பாரு. நல்லா கேட்கணும் கேட்கணும். ம் என்னமோ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இப்போ எப்படி வாயில் தெருவில் போகிறவங்களாம் இந்த மாதிரி யார் எவருன்னு தெரியாத கோழிக்கட்டா நாளைக்கு ஊரில் இருக்கிற சக்கால் தேர்வா வந்து எண்ணெயை போட்டு கேள்வி கேட்டு என்னென்ன பேச்சு பேசுவாளோ தெரியலையா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அக்கா. ஐயோ மாட்டிக்கிட்டடா வாச்சம்மா. இவளை யாரு படிச்சதுன்னு தெரியலையா. ம் இவ பேசுறத பார்த்தா நாங்கள் இம்மா நாள் ஊரில் இல்லாட்டால எல்லாருக்கும் துளிர் விட்டு போச்சுனால ஒரு வார்த்தை ஒரு வேளை இங்கேயே தங்க போகிறாளா என்னன்னு தெரியல. அடி வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. ஐயோ வயிற்றெல்லாம் கலக்குது அம்மா. ம் வந்த முதே நல்ல என்ன தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டா வரதட்சணை கொடுமையில். இப்போ என்னென்னலாம் பண்ண இருக்கிறாளோ சண்டால படுபாவி. அட்டுயா ஆனால் ஓ மருமவளை நான் என்னம்மா பைத்தியமாட்டம் இருப்பா இருக்கிறா, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறா, ஒன்றும் விளங்காது, சும்மா எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம்னு நான் நினச்சோம். எல்லாரும் இம்மா பேச்சு பேசுகிறாளா இம்மா பேச்சு. கிராமத்தில் இருக்கிறவள கூட இப்படி பேசல வச்சு நம்ம ஊருக்காரி ஓ ஏன் மருமவளை சொல்லு, ப பஞ்சவன்ற சொல்லு சொல்லி இவ யாரு ம் இவ பேர் வேணுமா செய்யா ஆ அவ அவளை சொல்லு, எவ்வளவுமே பேச மாட்டாள் விளையாடி இந்த திமுருக்கு இவளை எங்கே சொல்லி பிடிச்சிக்கிட்டு வந்தீங்க? ஐயோ ஐயோ கடவுளை, இவ இன்னும் இந்த ஊருக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுக்க போகிறாளா தெரியலையம்மா. என்னடா பண்ணுவனோ தெரியல அக்கா, எனக்கு பைத்தியமே பிடிக்கடி. இவளை யாரு வீட்டுக்கிட்டு வந்துங்க விட்டாரு தெரியலையா என் மாமங்காரன். ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் இவளுக்கு கச்சேரி வச்சுக்கிறோம். இனிலாம் ஏதாவது இப்போ இவ போன பண்ணுறதுக்கு முன்னாடி நான் போன போட்டு சீக்கிரம் போலீஸ்காரன் வீட்டுக்கு வர வச்சிடணும். அப்புறம் என்ன தூக்கிட்டு போவான், அவரை தூக்கிட்டு போவான் பாரு. ம் என்னம்மா எங்கே போய் தொலையிட்டு என்ன நடக்க போதோ தெரியல. வாய் அக்கா போவோம்.